நம்ம அனைவருமே சந்தோஷமா எப்பவுமே இருக்கணும்னு நம்ம வந்து நினைக்கிறோம் இல்லைங்களா? ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது வந்துட்டே தான் இருக்கு. அது உடலுக்குரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்ல சூழ்நிலையில குடும்பத்துல வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இயற்கையின் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒண்ணு நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம் இல்லைங்களா? இங்க ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு மனசுல ஒரு துக்கத்தை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் வந்து என்ன? மூன்று விதத்துல வந்து நமக்கு துக்கம் வந்து வரலாம். ஒன்று, இந்த உடல், இந்த ஐந்து தத்துவங்கள்னால ஆன இந்த உடல், உடலுக்கு வியாதி வருது. அதே நேரத்துல இந்த பெரிய ஐந்து தத்துவமான இந்த இயற்கை, இது ரொம்ப குளிரு, இல்ல ரொம்ப வெயில் அடிக்குது, இல்ல புயல் காற்று வருது, இப்படி இந்த தண்ணீர் பிரச்சனை வரலாம். இப்படியெல்லாம் இந்த இயற்கையின் மூலமாக நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், அதன் மூலமா வந்து நம்ம ஒரு துக்கத்திற்கு உள்ளாகிறோம். இரண்டாவது, மற்ற மனிதர்கள். மனிதர்கள் அவர்களுடைய சுபாவங்கள், பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய பேச்சு நடவடிக்கை மூலமாக நமக்கு ஒரு துன்பம் வந்து வருது. இந்த இரண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மால தவிர்க்க முடியாது. சரிதானே? நம்மால தவிர்க்க முடியுமா? இயற்கையே, சூரியனே, நீ இவ்வளவு சூடா நீ வந்து இருக்காத, கொஞ்சம் குறைச்சுக்கோ அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. இயற்கை நம்முடைய கட்டுப்பாட்டுல இல்லை. அடுத்தது மனிதர்கள். மனிதர்களையும் நம்மால மாற்ற முடியாது. அவர்களுடைய சுபாவத்தையோ, அவர்களுடைய பழக்கத்தையோ, அவருடைய பேசும் விதத்தையோ நாம மாத்த முடியாது. நம்மால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா மூன்றாவது ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, நாமா உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு துன்பம், ஒரு துக்கம், செல்ஃப் ஜெனரேட்டட் சாரோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாம உருவாக்கிக்கிறோம். ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட இப்போ மற்றவர்கள் அவர்களுடைய சுபாவங்கள், அவருடைய பேச்சு வித்தியாசமா இருந்தாலும் அதை நான் don't care பண்ணேன்னா எனக்கு அந்த துக்கம் வந்து வராது. ஆனா மாறாக நான் என்ன செய்யறேன், அதை பத்தி மனசுக்கு உள்ளுக்குள்ள எடுத்துக்கிட்டு அவங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு உள்ளுக்குள்ள வச்சு அதை திரும்ப திரும்ப நினைச்சு திரும்ப திரும்ப அந்த காட்சியை மனசுக்குள்ள அப்படியே ரீவைண்ட் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டியது, திரும்ப திரும்ப ரீப்ளே பண்ண வேண்டியது.
அப்போ அந்த துக்கத்தை நாமா உருவாக்கிக்கிறோம், வளர்த்து கொள்றோம். அந்த நேரத்துல ஒரு துன்பம் வந்திருக்கலாம், ஆனா அதே சம்பவத்தை திரும்ப திரும்ப நினைச்சு நினைச்சு அதை மீண்டும் மீண்டும் அதே துன்பத்தை வந்து துக்கத்தை அனுபவம் செய்யறது, அது தானா உருவாக்கிக்கிறது தானே. சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஈஸியா எடுத்துப்பாங்க, ஓகே அப்படின்னு சகஜமா எடுத்துப்பாங்க. அப்போ நம்முடைய கையில சந்தோஷமா இருக்கிறதும் துக்கத்துல போறதும் நம்முடைய கையில தான் வந்து இருக்கு. இது ஒரு மாபெரும் உண்மை, எளிய உண்மை, ஆனால் ஆழமான ஒரு உண்மையும் கூட. இன்னொன்று, இந்த ஐம்புலன்கள் இருக்கு. இந்த ஐம்புலன்கள் மூலமாக நாம் சந்தோஷத்தையும் எடுத்துக்கொள்கின்றோம், துக்கத்தையும் எடுத்துக்கொள்கின்றோம். இப்போ ஐம்புலன்கள் இருக்கு. கண், காது, மெய், வாய், கண், மூக்கு, காதுன்னு சொல்றோம். இந்த ஐம்புலன்களையும் இயக்குவது யார்? இயக்குவது யார்? நான் தான். இந்த முழு உடலையுமே இயக்குவது நான். நான்கு பொழுது நான் ஒரு உயிர், நான் ஒரு ஆத்மா, நான் ஒரு சக்தி, சைத்தன்ய சக்தி. ஆத்மா இந்த உடலை இயக்கி கொண்டிருக்கு. அந்த ஆத்மா தான் நான். அப்போ நான் இந்த ஐந்து புலன்களை நான் இயக்கிக் கொண்டிருக்கின்றேன். ஐந்து குதிரைகள் பூட்டிய ஒரு தேரை ஓட்டக்கூடிய தேரோட்டி மாதிரி நான். அப்போ ஒரு தேரோட்டி, ஒரு டிரைவர் ஃபுல்லா அனைத்து கண்ட்ரோலுமே அவர் கையில வச்சிருப்பார் இல்லைங்களா? கண்ட்ரோலை கொஞ்சம் லூசு விட்டா ஒரு ஒவ்வொரு குதிரையும் ஒவ்வொரு பக்கம் ஓட ஆரம்பிச்சிடும், பிரச்சனை தான். வண்டி ஓட்டுனாலும் கரெக்டா ஸ்டீரிங்ல வந்து கை இருக்கணும், காலில் வந்து பிரேக் ஆக்சலேட்டர்ல கரெக்டா வந்து இருக்கணும். இதெல்லாம் பார்வை வந்து சரியா இருக்கணும். முன்னால எல்லாமே ஸ்கேன் பண்ணிட்டு தான் வண்டியை ஓட்டணும், இந்த கவனம் வைத்துக்கொண்டு. அப்போ ஒரு ஓட்டுநர் வந்து எவ்வளவு கவனம் வந்து கொடுக்க வேண்டியிருக்கு, ஒரு கண்ட்ரோல் அவர் கையில வந்து இருக்கணும். அதே போல இந்த ஐந்து புலன்கள் மீதும் எனக்கு கண்ட்ரோல் இருக்கா? இந்த கேள்வி ஒவ்வொருத்தருமே தனக்குள்ள கேட்டு பார்த்துக்கணும். முதல்ல ஐந்து புலன்களுமே வேலை பண்ணுதா, இல்ல ஒரு சில ஐந்து புலன்களுமே நல்லபடியா வேலை செய்தாதான் நமக்கு எல்லா விதத்திலையுமே சௌகரியம். சரி, அந்த ஐந்து புலன்கள்ல ஏதாவது ஒன்று குறைபாடு இருக்குன்னு வைங்க, அப்பவும் நம்மால வந்து சமாளிக்க முடியும்.
ஐந்து புலன்கள்ல ஏதோ ஒன்று வேலை செய்யல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா எக்ஸ்ட்ராவா ஒரு பவர் இருக்கும் அவங்களுக்கு. அப்ப அந்த பவர் மூலமா அவங்க வாழ்க்கையில சாதிச்சிட முடியும். அதுதான் இயற்கையினுடைய அற்புதம், இறைவனுடைய ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பாருங்க, அந்த வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தையும் வெற்றிக்கும் ஒரு துன்பத்திற்கும் தோல்விக்கும் ஆதாரம் நான் தான், இந்த புலன்கள் கூட அல்ல. இந்த புலன்களை நான் எவ்வாறு கையாளுகின்றேன் அப்படிங்கிறத வச்சுதான் வந்து இருக்கு. அப்ப இந்த புலன்களை எவ்வாறு பயன்படுத்துகின்றேன், எந்த அனுபவத்திற்காக நான் இந்த புலன்களை பயன்படுத்துகின்றேன், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் தானே தேரோட்டி, நான் தானே டிரைவர். அப்ப நான் எப்படி வண்டியை ஓட்டிட்டு போறேன்? ஏன்னா இதுலதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு சந்தோஷமும் துக்கமும் இருக்கு. எப்படி பயன்படுத்துறேங்கிற விதத்துலதான். நான் இந்த புலன்களை நான் சந்தோஷத்திற்காக பயன்படுத்துறேனா, இல்ல சந்தோஷம்னு நினைச்சு எனக்கு இன்னும் ஒரு நஷ்டத்தை நான் வந்து கொண்டு வந்துக்கிறேனா, அதற்காக பயன்படுத்துறேனா? இதை ஒவ்வொருத்தருமே தனக்குத்தானே கேட்டுக்கொள்ளணும், சோதனை பண்ணணும். இப்ப தினசரி கூட நம்ம ஒரு சோதனை, குவிக் சோதனை ஒண்ணு வந்து செஞ்சிடணும். என்னுடைய பேச்சு எப்படி இருந்தது இன்னைக்கு, என்னுடைய பார்வை எப்படி இருந்தது, இப்படியெல்லாம் நான் ஏதாவது வேண்டாத விஷயத்த வந்து காதுல போட்டுக்கிட்டேனா, காது ஏதாவது அதை கேக்குதா, இப்படியெல்லாம் பரிசோதனை நம்ம செய்யணும். இது நமக்கு ஒரு பெரிய ஒரு லாபத்தை நமக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா எந்த இடத்துல நஷ்டம் ஆகுதுன்னு நமக்கு கவனம் வரும் பாருங்க. எந்த இடத்துல நான் வீணாக வார்த்தைகளை விடுறேன், எந்த விஷயத்துல நான் வீணாக என்னுடைய பார்வையை செலவழிக்கிறேன், ஏதாவது வீண் விஷயங்களை நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நான் கேட்கறேன்னா. ஏன்னா சில பேருக்கு யாராவது இன்னொருத்தரை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா இவங்க பக்கத்துல ரூம் பக்கத்துல ரூம்ல தான் உட்கார்ந்துருப்பாங்க, ஆனா காது மட்டும் அங்க போயிடும். ஏன்? காது பழக்கப்பட்டு போயிருக்கு இப்படி அனாவசியமான விஷயங்களை கேட்டு. அப்ப அனாவசியமான விஷயங்களை காதுக்குள்ள போச்சுன்னா மனசுக்குள்ள எண்ணங்களை அது உற்பத்தி பண்ணும். இந்த ஐந்து புலன்கள் மூலமாக மனதிற்கான உணவை நம்ம வந்து கொடுக்கிறோம். மனதிற்கான உணவுங்கிறது என்ன? எண்ணங்கள் தான்.
ஆகவே அமைதியாக நீங்கள் அமர்ந்து தன்னைத்தானே பரிசோதனை செய்து பாருங்கள். நான் இந்த ஐந்து புலன்கள் மூலமாக எப்பேற்பட்ட உணவை என் மனதிற்கு அளித்துக் கொண்டிருக்கின்றேன், எந்த விதமான எண்ணங்களை என்னுடைய மனசுக்கு ஃபீடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவசியம் செக் பண்ணணும். ஏன்னா என்னுடைய மனசுல ஓடக்கூடிய ஒரு எண்ணங்கள் தான் அன்றைய நாளினுடைய மனோநிலையை தீர்மானிக்கின்றது. ஆகவே அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த ஐந்து புலன்களை